வந்து நம்ம பாரம்பரியமாக நினைக்கிறோமோ அதை கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதை விட்டுட்டு சில தேவையில்லாத பழக்கங்களை வந்து நிச்சயமாக கைவிடலாம். ஊரோடு ஒன்றி வாழணும். இந்த நேரத்துல நம்ம உலகம் எப்படி போயிட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமுதாயம் மேல வரணும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது மற்ற ஜாதி, மற்ற அமைப்புகளோடு, மற்ற சமுதாயத்தோடு, நான் அந்த ஜாதிங்கிற பேரை யூஸ் பண்ண விரும்பல, மற்ற சமுதாயத்தோடு நம்ம எப்போதுமே ஒன்றிணைந்து தான். அடுத்தவங்களை வந்து ரொம்ப கீழவும் நினைக்க கூடாது. நம்ம தான் மேல மேல தவறு இல்லை. இது என்ன அப்படின்னா இந்த காலத்துல வந்து ஓகே நமக்கு இருந்துட்டு போனோம், இருந்தாலும் அடுத்த சமுதாயத்தையும் சகோதரத்துவத்தோடு தான் நம்ம வந்து அணுக வேண்டும். ஏன்னா வந்து நம்ம முன்னேறணும், அவ்வளவுதான் நம்ம கான்செப்ட். அடுத்தவனை அடிச்சு கீழே தள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருக்கவே கூடாது. ஏன்னா இது நம்மளுடைய இது வந்து அதிகம் ரொம்ப எப்படி அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்களே முன்னேறிட்டா கூட வந்து படிக்க வச்சுட்டானா, இதே முன்னேறிட்டானா, என்னால முடியாதா அப்படின்னு தான் நினைப்பானே தவிர அவன் பரவாயில்லப்பா நல்லா படிச்சிருக்கான் பரவாயில்ல, என்னடா வேணும் உனக்கு உதவி பண்ணணும், உனக்கு படிப்பு வருது படிக்க வைக்கிறாங்க நான் உதவி பண்றேன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். நீ படிக்க வச்சிட்டியா, நீ எப்படி படிக்கலாம், நீ எப்படி இப்படி முன்னேறலாம் அப்படின்னு என் குழந்தையும் படிக்க வைப்பேன். இப்படி ஒரு போட்டி பொறாமைகள் வந்து அதிகமா இருக்கு. கண்டிப்பா இது வந்து பெரிய இருக்கக்கூடாது என்பதை கண்டிப்பாக வலியுறுத்துவோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதே தான், வேற ஒன்றும் கிடையாது. அரசியலிலே விழிப்புணர்வு செய்தல். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய தொகுதிகள்ல பாத்தீங்க அப்படின்னா பெரும்பான்மையா இருக்கும். நம்ம பாத்தீங்க அப்படின்னா இங்க தொகுதியை எடுத்துக்கோங்களேன், எவ்வளவோ பாத்தீங்க அப்படின்னா பெர்சன்டேஜ் வைக்கா பாத்தீங்கன்னா ராஜா கையில வச்சிருக்காரு, எல்லாமே சொல்லுவாரு. ரொம்ப அதிகமாக நம்மளாம் இருக்கும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா அரசியல்ல நமக்குன்னு ஒரு இடஒதுக்கீடோ நமக்குன்னு ஒரு தொகுதியோ வந்து கண்டிப்பா கிடையாது. நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் எம்எல்ஏ இருக்காரு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். அது நான் தவறான தகவலை நான் சொல்ல விரும்பவில்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை கண்டிப்பா. அப்படி இருக்கும்போது பார்ப்பேன்னா இது வந்து இளைஞர்கள் கையில இருக்கு. நினைக்கணும் அவன், சரி என்னடா இவ்வளவு சமுதாயம் இருக்குமே, நம்ம என்ன பண்ண, இது வந்து என்ன அரசியல் ஈடுபாடுங்கிறது அவனுடைய விருப்பம் தான். இப்ப சில பேரை வந்து வல்கரா திரிக்க முடியாது, நீ அரசியல்ல போ அப்படின்னு. விருப்பப்பட்டால் கண்டிப்பா அவர் வந்து அரசியல் நுழைஞ்சா நம்ம வந்து ஆதரவை கொடுக்கணும். அதர்வைஸ் அல்ல அப்படி அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வேற யாராவது நின்னா கூட நம்ம ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அவங்களுக்கு நம்ம வந்து நம்மளுடைய ஓட்டுப்பதிவை செய்யலாம். எங்க சமுதாயத்துக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு ஓட்டு இருக்கு, நாங்கள் வந்து இது மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு இந்த நேரத்துல வேற்றுமையெல்லாம் மறந்துடணும். நீ வந்து அண்ணன் தம்பியோட பங்காளி சண்டை இருக்கும், மாமா மச்சாங்களோட வாக்கிய தவறு இருக்கும், என்னென்னமோ இருக்கும். ஆனா இந்த மாதிரி நேரத்துல வந்து நம்ம ஒற்றுமையை காமிச்சாதான் நமக்கு அவங்க ஏதாவது செய்வாங்க. அதை விட்டு அந்த நேரத்துல வந்து எனக்கு இது செய்யணும்னு 10 பேர் கேட்க, அங்க 10 பேர் வந்து எனக்கு இது செய்யணும் அப்படின்னா கடைசியில நீ ஓட்டே போட மாட்டேங்கியா அப்படின்னு அவன் போயிடுவான். நீ போட்டா போடுன்னு அடுத்த பேர் போயிடுவான். இந்த நேரத்துல நம்ம ஒற்றுமையா, இதனால தவறு இல்லை, நமக்கு நன்மை வருது. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கான ஒரு நன்மையா நினைச்சுக்கலாம். நமக்கு ஊருக்கு வந்து ஒரு பயனுள்ள விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்துல ஒற்றுமையா செய்யறது தவறே கிடையாது. இந்த மாதிரி வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு விழிப்புணர்ச்சியை கண்டிப்பாக நாங்கள் ஏற்படுத்துவோம். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா முக்கியமாக கலைகள். தாத்தா அவர்லாம் இருக்கார், அவர்லாம் இல்லை அப்படின்னா ஒரு தேவராட்டம் ஒரு கலையே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு கொடுத்துருக்காரு என்னுடைய தாத்தா தான்.
பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பார்த்தீங்க அப்படின்னா போயிடக்கூடாது. அவங்க வந்து புதுப்பிச்சுட்டாங்க, எவ்வளவோ அழுகி இருந்த ஒரு கலையை புதுப்பிச்சுட்டாங்க. கண்டிப்பா அவங்களால நாங்களாம் முன்னுதாரணமா எடுத்துக்கிருக்கோம். ஆனா இதே நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கும் இளைஞர்களும் அதனை ஆர்வத்தை தூண்ட வேண்டும், ஆர்வத்தை காட்ட வேண்டும். அவர்களை ஆர்வத்தை தூண்டும் வகையிலே நாங்கள் நடவடிக்கைகள் எடுப்போம். நம்ம தேவராட்ட கலை மட்டுமல்ல, நம்ம சமுதாயத்தில் இருக்கும் அத்தனை கலைகளையும் என்ன சொல்லுவாங்க, ஆன்மீக சம்பந்தமான கலைகளும் இருக்கு. சேவாட்டம், அந்த மயிலாட்டம் சொல்ற கலைகள்லாம் நிறைய இருக்கு. கம்பளத்து பாரம்பரியத்துக்கு உண்டான கலைகளை வளர்ப்பதிலே இந்த SKS என்ற அமைப்பு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எங்களுக்கானது, இளைஞர்களுக்கான மட்டும்தான் கலப்பு திருமணம். கலப்பு திருமணம்னா தெரியும் இல்லையா, அடுத்த சமுதாயத்து பின்ன கல்யாணம் பண்ணக்கூடாது. இது என்ன அப்படின்னா நீங்க நினைக்கலாம், இது எங்களுடைய கருத்துக்கள். அது நாங்கள் கண்டிப்பா இதையும் நாங்கள் கொண்டு போவோம். ஏன்னா நம்ம பாரம்பரியத்துக்கே நம்ம கம்பளத்து சமுதாயத்துக்கே இந்த ஒரு இது கிடையாது. என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம
சமுதாயம் எப்படி இருந்து வந்தோம், எந்த சமயம் எந்த இடத்துல இருந்து வந்திருக்கோம், நம்ம யாரு அப்படின்னு.